இன்றைக்கி நம்ம வந்து கிச்சன் டிப்பு பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப் உங்களோட இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஹெல்த்தி டிப் ஒன்று பார்க்க போகிறோம். வெற்றிலையில் இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு வீடியோவில் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome back. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க நம்ம என்ன டிப்புன்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 1, பூண்டு. பூண்டை சுத்தம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் உருளைக்கிழங்கையும் அதிலே போட்டு வச்சுருங்களேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு வந்து வீணாக ஆகாது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அந்த கண் அந்த ஒரு மாதிரியாக முடக்கெலாம் வரும்ல, அதெல்லாம் வராது. அதில் உங்களுக்கு வந்து அழியும் போகாது உங்களோட உருளைக்கிழங்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க ரெண்டாவது டிப்புல போகலாமா? டிப் நம்பர் 2, நம்ம பழைய சோறில் குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். சரியா? இதை கரைச்சி நம்ம வந்து உப்பு போட்டு சின்ன வெங்காயம் போட்டு இல்லை பழைய குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீராரமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அல்சர்லாம் நம்மளுக்கு தேவையாக போகும். இப்போ இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப குறவு. உங்களுக்கு செடிகள் இருந்துச்சு அப்படின்டா இந்த இதை என்ன செய்யுங்க, ஊற வச்சுருங்க. இன்னும் ஒரு நாளைக்கு அதை அப்படியே நல்லா ஊறணும். இந்த மாதிரி நல்லா நமுந்துடணும். இப்போ சோத்தை அப்படி அள்ளினீங்கன்னா நல்லா நையணும். அந்த மாதிரி இருக்கும்போது வடிகட்டி உங்களோட செடிகளுக்கு கொடுங்க. அதாவது உள் பக்கம் இருக்கிற செடிகளுக்கு கொடுங்க. வெளிப்பக்கம் உள்ள செடிகளுக்கு இதோட சேர்த்து தண்ணியை ஊற்றி கலந்து கொடுத்துக்கரலாம். அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதோட சேர்த்து தண்ணியை எக்ஸ்ட்ரா பண்ணி நீங்கள் உங்கள் செடிகளுக்கு கொடுங்க. உங்கள் செடி நல்லா ஆரோக்கியமாக வரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டிப் நம்பர் 3, இது ரொம்ப பயனுள்ள டிப்பு. நம்ம வந்து கருவாடு வாங்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் கட்டிங் பண்ணிடுவோம். கட்டிங் பண்ணி இதை வந்து இப்படியே பேப்பரில் மடித்து வைக்கக்கூடாது. இந்த வாடைகள்லாம் இருக்கும் கருவாட்டில். என்ன செய்யும், அப்படியே மஞ்சத்தூள் அப்படியே போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை போட்டு நல்லா பிரட்டி விடுங்க. இதில் வந்து கருவேப்பிலையும் ஒரு 2-3 கொத்தை எடுத்து போடுங்களேன், இல்லைன்னா உருவி போடுங்க. அந்த மாதிரி போட்டு கீழே வந்து பேப்பர் வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு இங்கோட பேப்பர், இந்த நியூஸ் பேப்பர் வேணாம் அப்படின்டா நீங்கள் வந்து A4 paper இல்லைண்டா கனத்த டிஷ்யூ பேப்பர் ஒரு 4-5 டிஷ்யூ பேப்பரை போட்டு கூட சுற்றி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேப்பரை போட்டு சுற்றி கூட வைக்கலாம். ஓகே, டிஷ்யூவில் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேப்பரில் வச்சு கூட வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுருங்க. நல்லா வாசம் கமாமன்ட்டு இருக்கும். இது ஒரு வருஷம் ஆனாலும் நீங்கள் வந்து ஐஸ் பெட்டிக்கில் வச்சிடலாம். உங்களுக்கு எப்போ கருவாடு வேணுமோ அப்போ எடுத்துக்கலாம். நீங்கள் கிராமத்துக்கெலாம் முன்னாடி கருவாடு வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கிறேங்க. இதை நான் வந்து இங்கே தான் வாங்கினேன். எனக்கு முடிய முடிய வாங்கிக்கிறோம். இது வந்து என் மகளுக்காண்டி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என் மகளுக்கு கொடுக்குறதுக்கு நல்லா சுற்றி வச்சு இப்படியே வைக்கக்கூடாது. ஒரு பிளாஸ்டிக் பேக் போட்டு ஃப்ரீசர் உள்ளுக்க இல்லை ஃப்ரிட்ஜ் உள்ளுக்க வச்சுருங்க. ஓகே, இது எப்போ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் வரைக்குமே உங்களுக்கு கெட்டும் போகாது. நல்லா வாசம் நல்லா கமகமன்னு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். டிப் நம்பர் 4, இது ரொம்ப பேருக்கு வந்து ரொம்ப டென்ஷனான ஒரு விஷயம் நம்மளுக்கு. அதுவும் இந்த காலை நேரத்தில் பிள்ளைங்க வீட்டுக்காரவங்களாம் வேலைக்கு போயில அந்த தோசை சுடுவாங்க தெரியுமா, அந்த தாய்மார்கள் அந்த மனைவிமார்கள் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும் இந்த தோசைக்கல் பண்ணுற வேலை. இது வந்து சில நேரத்தில் நம்ம சப்பாத்தி சுடுறதுனாலையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு இது செஞ்சுருப்போம். அப்போ நம்ம தோசை ஊற்றும் போது நம்மளுக்கு வராது. உங்களுக்கு இதில் வந்து நான் 2 டிப்பு சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். ஓகே, கொஞ்சமாக புளி எடுத்து ஒரு காட்டன் துணியில் நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கிறோங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கிறலாம், இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் இதை மாற்றிக்கிறங்க. ஓகேயா? யூஸ் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. வெளியில் திறந்தே போட்டுறாதீங்க. கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கிறோங்க. எண்ணெயில் வந்து அந்த புளியை, அந்த துணியில் புளி இருக்குல்ல, அந்த உருண்டை, அதை வந்து நல்லா தோசைக்கல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் லேசான சூட்டில் வச்சு நல்லா ஃபுல்லாக எல்லா இடமும் நல்லா தேய்ங்க. 2-3 தடவை தொட்டு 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 நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் தோசை ஊற்றுனீங்கனாலே உங்களுக்கு அருமையாக வரும். இல்லை இதுக்கு உங்களுக்கு வரலை அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு டிப்பும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு இது செஞ்சாலே போதும், அருமையாக வந்துடும். ஆனால் ஒரு சில நேரத்தில் இதுவும் நம்மளுக்கு வராது, இதுவும் நம்மளை கழுத்தை இருக்கும். நம்ம காலை நேரத்தில் ஓவராக டென்ஷன் கொடுக்கும் இந்த பிரச்சனைகள்லாம்.
புளியை தேய்ச்சி உங்களுக்கு வரலை அப்படின்ட்டா இன்னொரு நம்ம கிச்சனில் இருக்கிற பொருள் தான் வெங்காயம். வெங்காயத்தை நல்லா கட்டிங் பண்ணி ஒரு முழுக்கரண்டியை குத்திக்கிட்டு எண்ணெயை தொட்டு நல்லா சுட சுட நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தோசையை ஊற்றுங்க. உங்களுக்கு அதில் நல்லா அப்படியே நீங்கள் எடுக்க வேண்டியதில்லை, அவங்களே அழகாக அப்படியே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே வரும்.
அவ்வளோதான், நம்ம இவ்வளோ தான் செய்வோம். இதுக்கப்புறமும் உங்களுக்கு வரலை அப்படின்னா ஒரு முட்டையை பொரிச்சு பாருங்கள். ஓகே, அது வந்து பழைய டிப்பு. அந்த காலத்தில் எங்கள் அம்மாலாம் முட்டையை தான் பொரிப்பாங்க தோசை வரலை அப்படின்னா. இந்த டிப்லாம் இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. அப்போ வந்து எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்க, தோசை வரலைன்னா டக்குன்னு முட்டையை பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசையை ஊற்றுவாங்க. இந்த மாதிரி நல்லா தடவிடுங்க. நல்லா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா தடவிட்டு தோசையை ஊற்றுங்க. உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு வரும். அதே மாதிரி நம்ம கல் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசையை ஊற்றணும். ஓகேயா? நம்ம அடுப்பை வந்து இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி பீயும்ல, அது ஒரு டென்ஷன் தானே. இந்த மாதிரி நல்லா வலு வலு வலுன்னு தோசையை ஊற்றி நீங்கள் நல்லா வலு வலு வலுன்னு நல்லா சூப்பராக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நீங்கள் அருமையாக தோசையை எடுத்துடலாம். தண்ணி வச்சுக்கிறணும், அப்புறம் எண்ணெய் வச்சுக்கிறணும். எப்போவுமே தோசை ஊற்றும் போது ஒரு மங்கில் வந்து ஒரு கப்பில் வந்து எண்ணெயை வச்சுக்கிறணும், ஒரு கப்பில் வந்து தண்ணியை வச்சுக்கணும். தண்ணி எதுக்குன்னா நம்ம சில நேரம் தோசை ஊற்றும் போது தோசைக்கல் ஹீட்டாக இருக்கும், நம்ம அடுப்பை குறைக்க மறந்துடுவோம். கடகடன்னு ஊற்ற போகும்போது நம்மளுக்கு அது ஒரு டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன் தவிர்க்கிறதுக்கு தண்ணியை இப்படி தெளிச்சு விட்டு நீங்கள் தோசையை ஊற்றுனீங்கன்னா வலுவலுன்னு கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் ஊற்றலாம். கண்டிப்பாக இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, நீங்கள் என்ன இந்த டிப்பில் செய்வீங்க அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி பழைய தோசைக்கல்லாம் வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு புது தோசைக்கல் ஒன்று வச்சுக்கிறோங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். தோசைக்கு கண்டிப்பாக 2 தோசைக்கல்ல வச்சுக்கிறோங்க. இப்படி தோசைக்கல்லை விட்டு வராமல் இருந்தாங்க. இப்போ பாருங்கள் எப்படி ஒரு வலுவலுண்டு வந்துருச்சுன்னு பாருங்கள். இது கழுவுறது கூட உங்களுக்கு ஒட்டிக்கிருச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் ஊறின பிறகு கழுவிக்கிறேங்க. அப்புறம் மறு தோசைக்கு நம்மளுக்கு ரொம்ப கல் வந்து ரொம்ப சூடாக இருந்தால் நம்மளுக்கு தெரியுமில்ல. அப்போ லேசாக அப்படி தண்ணியை தெளிச்சு விட்டு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு தோசை மாவு வந்து இழுக்கும் போது அப்படியே வட்டமாக போடும்போது உங்களுக்கு நல்லா வலுவலுவலுன்னு நல்லா வரும். பிஞ்சிரும், திட்டு திட்டாக நின்றும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. ரொம்ப சுட சுட இருந்தால் நம்மளுக்கு நடு நடுக்கு பிய்யுமில்ல, அது நம்ம எல்லாருக்குமே தெரியுமில்ல. அவ்வளோதான். அப்புறம் அடுப்பை லேசாக ஏற்றி விடுங்க. ஏற்றி விட்டு இன்றைக்கி நான் முட்டை தோசை போட போகிறேன். இதில் முட்டையில் வந்து முட்டையை நீங்கள் அடிக்கும்போது கொஞ்சம் ஒரு பிஞ்சு மிளகுத்தூளை போட்டு நல்லா அடித்து விட்டு தோசை போடுங்க. நல்லா செமிமான சக்தி இது. மிளகு போட்டோம் அப்படின்னா நெஞ்சை கரிக்காது, அதனால் இப்படி போட்டுக்கிறோங்க. ரெண்டாவது முட்டை வந்து வாயு தானே, இதை தவிர்த்துக்கிறலாம்.
இந்த மாதிரி அப்புறம் என்ன செய்யுங்க, ஊற்றி விட்டு ஒரே இடத்துல அந்த முட்டை இருக்காமல் அந்த தோசை ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தடவி விட்ருங்க. இதில் நீங்கள் கொஞ்சமாக சீனி கூட தூவி விட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தோசைக்கல் பிரச்சனை இல்லை, நம்ம வாடகை விறு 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 விறுன்னு தோசையை சுட்டு கொடுத்துடலாம். அவங்களும் கடை கடன்னு சாப்பிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப பேருக்கு இந்த டிப்பு தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்குறங்க. ஓகே, இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம். டிப் நம்பர் 6, நம்ம நல்லா கிறிஸ்பியாக கோழி எப்படி பொரிக்கலாங்கிற டிப்பை பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஓகேயா, இது நம்ம வந்து ஒரு 5 துண்டு கோழி தான் பொரிக்க போகிறோம். அதுக்கு இந்த அளவு போதும். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு போடுங்க. உப்பு நம்ம தேவைக்கு தக்கன உப்பு போட்டுக்கணும். இது வந்து உங்களுக்கு கோழி கூடவாக இருந்தால் இந்த பொருளை ஃபுல்லாக எல்லாத்தையுமே கூட்டிக்கிறணும். ஓகேயா, கூட்டிக்கிறேங்க. கலர் பொடி வந்து முடிஞ்ச அளவு வீட்டில் கோழி ஃப்ரை பண்ணும்போது தயவு செஞ்சு போடாதீங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. கடையில் எப்போவாவது சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் அடிக்கடி சாப்பிட்டாலும் நம்ம கலர் பொடி போட்டு பொரிக்கிறத நம்ம வந்து தவிர்த்துக்கிறணும். ஓகே, இப்போ பெரட்டி வச்சுட்டு அதில் ஒரு கருவேப்பிலையை வந்து நல்லா போடுங்க. இதில் வந்து வெள்ளை எள் இருந்தால் கூட லேசாக மேலே தூவி விட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா அதுவும் நல்லா கமமும் நல்லா வாசமாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக இந்த கோழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சிக்கன் 65 மசாலா போடக்கூட தேவையே இல்லை, உங்களுக்கு இதுவே உங்களுக்கு போதும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த பொரிக்கிற வீடியோ வந்து நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து உங்களுக்கு இதை மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா எண்ணெயை நல்லா சூடு பண்ணி பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ வாங்க ஒரு ஹெல்த்தி டிப்புளுக்கு போகலாமா? டிப் நம்பர் 7. இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவ பகுதிக்கு போகிறோம். இது ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. நம்மளுக்கு தேவை வந்து இன்றைக்கி வெத்தலை. இது வந்து நெஞ்சு சளி, இழப்பு, இழுக்கிறது, இழுக்குமே இழுவைன்னு சொல்லுவோம், லிலா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மாதிரி இழப்புக்காரங்களுக்கு ஒரு மாதிரி இழுக்கும், பேசையில் அப்படியே இழுத்துக்கிட்டு போவோம். அதெல்லாம் வந்து தடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்புக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாத்திரை எடுத்தாலும் இந்த இதை நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து 3 நாளைக்கு சாப்பிட்டாலே உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிரும். உங்களுக்கு நுரையீரலில் தேங்கி நிற்கிற சளி, நெஞ்சு சளி, சளியினால் வரக்கூடிய இழப்புகள் எல்லாமே சரியாயிரும் இந்த மருத்துவ குறிப்பில். நம்ம வீட்டில் மணி பிளான்ட் வளர்க்குறோமோ இல்லையா, ஆனால் கண்டிப்பான முறையில் ஒரு சின்ன ஜாடியில் இந்த வெத்தலை கொடியை வளங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த வெத்தலை. நான் வேறு ஒரு இதுக்காண்டி கொஞ்சம் நிறைய வெத்தலை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு தேவை வந்து ஒரு வெத்தலை. இந்த மாதிரி 3 நாளைக்கு வேணும். என்ன டைம் வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்றதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை இந்த வெத்தலையை எடுங்க. வெத்தலையை எடுத்து நல்லா கழுவிட்டு காம்பை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு 2 மிளகு, ஒரு கிராம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேன் வேணும். இந்த மிளகுக்கு மேலே இருக்கிற மிளகு மாதிரி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் எடுத்துருங்க, அது வேண்டாம். இது வந்து மிளகு வைக்கிறோம், அதனால் வந்து ஒரு 12 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க சாப்பிட்லாம், பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இந்த மிளகோட இதை வந்து ஒரு மிளகாக்கி கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ஓகேயா?
இது வந்து நெஞ்சு சளி, இழப்பு, இழுக்குமே லிலா, அது எல்லாமே நல்லா கேட்கும். ஒரு கிராம்பு மேலே உள்ள அந்த மிளகு மாதிரி உள்ளதை எடுத்துகிட்டு 2 மிளகு, ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரிஜினல் தேன் ஊற்றி நல்லா மடித்து அந்த சாறை வந்து நல்லா தொண்டைக்குள்ளே மெதுவாக இறக்கணும். இந்த மாதிரி 3 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு நெஞ்சு சளி போயிடும், இழப்பு போயிடும். நீங்கள் வந்து ரொம்ப இழுத்துக்கிட்டுலாம் இருக்குமே, நம்மளுக்கு ஒரு மாதிரி இழுவ மாதிரி இருக்கும் அந்த இழப்புனால, அதெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாளைக்கு சாப்பிடுங்க. அப்புறம் உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி இருந்து இந்த இதை விடக்கூடாது. வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த வெத்தலையோடு இந்த பொருளை வச்சு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. ஓகே, அது நாளடைவில் உங்களுக்கு நல்லாவே ஆயிரும். போட்டிருக்கிற பதிவு வந்து உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஹெல்த்தி டிப்பு வந்து வேறு யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து இந்த மருத்துவ குறிப்பை தைரியமாக நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, அவங்களுக்கும் சரியாக வரட்டும் இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாமா? Bye, see you.